இசை அரசர் குரல் சக்கரவர்த்தி பத்மஸ்ரீ டாக்டர் டி எம் சவுந்தரராஜனின் நினைவு தினத்தை முன்னிட்டு மே இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு ஏழு மணிக்கு டிராம்பே சீத்தாகேம்ப் ஜே செக்டர் பகுதியில் உள்ள பாலாஜி கோவிலில் இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. Mumbai T M S M N Narasimhan, Mumbai Isairaja R T Rajan, Saimurali இசைக்குழு சார்பில் நடைபெற்ற இன்னிசை கச்சேரியில் பல்வேறு பாடகர்கள் பாடல்கள் பாடி தங்கள் தலைவனுக்கு புகழஞ்சலி செலுத்தினர். ஆர் டி ராஜனின் பாடகர்கள் பாடும் பாடல்களுக்கான விளக்கம் கவியரசர் கண்ணதாசன், இசையமைப்பாளர் விஸ்வநாதன், பாடகர் டி எம் எஸ் மும்மூர்த்திகள் இயல்பு நிலை தகவல்கள் இசை நிகழ்ச்சிக்கு வலு சேர்த்தது. முன்னதாக கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து டி எம் எஸ் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பாடகர்கள் M N Narasimhan, R T Rajan, Saimurali, Sathyanarayanan, ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் ராஜு, சாந்தாராம், ராஜன், சூரி மகேஷ், மல்லிகா, செல்வி சக்தி, இசைக்கலைஞர்கள் அலி, ராமன் ஆகியோர் அடங்கிய குழுவினரின் இசை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட ஜாம்பவான்களுக்கு பின்னணி பாடல்கள் பாடி ஏறக்குறைய அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் தமிழ் திரைப்பட உலகில் பல்வேறு சாதனை படைத்து மக்கள் நெஞ்சங்களில் நீங்கா இடம் பிடித்த சக்கரவர்த்தி டி எம் எஸ் பெயரில் பல இன்னிசை நிகழ்ச்சி நடத்தி வரும் இசைக்குழுவினர் ஆர்வமிக்க பாடகர்களை அறிமுகம் செய்து பல புதிய பாடகர்களை உருவாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த கோயில் நிர்வாகிகள் மற்றும் ரசிக பெருமக்களுக்கு Mumbai T M S M N Narasimhan தனது உரையில் நன்றி தெரிவித்தார்.
பருவமா பாவாடை தாவணியில் பார்த்த
இதில் நாளை என்ன, நல்ல வேளை என்ன, இங்கு நான்கு கண்களும் உறவாட, இங்கு நான்கு கண்களும் உறவாட. விழியே.
நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ மாதுளையின் பூ போலே மயங்குகின்ற இதழோ, மாதுளையின் பூ போலே மயங்குகின்ற இதழோ, மாநிலமும் நீநிலமும் மயங்குகின்ற விழியோ, நிலவு.
கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம். கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ஞான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலா? அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலா?
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெலுக்கு என் நெஞ்சு குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
மாணிக்கைத்தான் கண்ணே, தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கை என்றே நினைத்ததில்லை கண்ணா.
லில்லி மலருக்கு கொண்டாட்டம் உன்னை பார்த்ததிலே, செர்ரி பழத்துக்கு கொண்டாட்டம் பெண்ணை பார்த்ததிலே.
அந்த நூற்றாண்டு சிற்பங்களும் உங்கள் பக்கத்திலே, அந்த நூற்றாண்டு சிற்பங்களும் உங்கள் பக்கத்திலே வந்து நின்றாலும் இல்லை என்று ஓடும்.